ம், சரி.
வாழ்வோம் வாழிப்போம் இறைவா. 3YK அப்படின்னு ஒரு நல்ல ஃபார்முலா கொடுத்துருக்கீங்க. அந்த 3YKல முதல்ல வந்து தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அந்த தன்னை அறிதல்னா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை தெரிஞ்சு கொள்ள விரும்புகிறோம் இறைவா.
இல்லை, தன்னை அறிதல்ங்கிறது நாம் நல்லவனா கெட்டவனா, நமக்கு ஏன் இந்த கஷ்டம் வருது, நம்ம நல்லவனா தானே இருக்கிறோம், ஆனால் நமக்கு நிறைய துன்பம் வருது இல்லையா? எந்த விஷயத்துல நம்ம இறங்கினாலும் நமக்கு தோல்வி வருது, நம்ம கூட படிச்சவன் பெரிய வேலையில் இருக்கான், நாம மட்டும் சரியான வேலை கிடைக்காம இருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு இதுலேயும் நம்ம வாழ்க்கையில உள்ள நிலை நம்ம நினைப்புக்கு மாறுதலாக நடக்கிற பொழுது, நம்ம ஆசைப்படுறதெல்லாம் கிடைக்காம போகிற பொழுது, அது ஒரு தோல்வி மாதிரி தோன்றுகிற பொழுதுதான் நமக்கு ஒரு அச்சம் வரும். நம்ம வாழ்றது சரிதானா இல்லையா, நம்மளை பத்தி நமக்கு தெரியுமா என்னன்ட்டு அந்த இடத்துல தான் தேவைப்படுகிறது. ஏன் நமக்கு இந்த தோல்வி வருது, ஏன் நமக்கு இந்த மாதிரி ஒரு மனம் குழப்பம் உண்டாகிறது என்கிறத முதல் பார்க்கணும் இல்லையா? ஒரு ஆற்று தண்ணி போயிட்டே இருக்குதுன்னா அது போயிட்டே இருக்கும். எங்கேயாவது ஒரு கல்லோ எங்கேயோ ஒரு திருப்பமா இருந்தால் அது திரும்பும். அதே மாதிரி உங்க பிறவியிலிருந்து உங்க வாழ்க்கையில அப்படியே உங்க வாழ்க்கை போயிட்டே இருக்கிற பொழுது நீங்க யாரோட பழகுறீங்க, யார் உங்க கூட இருக்கிறாங்க, யார் உன்னை கைட் பண்றாங்க, யாருடைய வழி நடத்துறதுல நீங்க நடக்கிறீங்க, எதை நோக்கி போறீங்க, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்துதான் உங்களை என்ன பண்ணுதுன்னா ஒரு திருப்பு நிலைக்கு கொண்டு போகுது. அப்ப நீங்க சிந்திக்க வேண்டிய இடம் என்னன்னா, நம்ம யாரை சார்ந்து வாழ்கிறோம், யாருடைய வழிகாட்டுதலில் வாழ்கிறோம், இதுவரை நம்ம தெரிந்து வைத்த விஷயங்கள் சரிதானா தவறா, நிறைய கேள்வி இருக்குது. எல்லா கேள்வியும் போட்டு நம்ம பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு உட்கார்ந்து இருந்து எது நம்மளை தாக்கி கொண்டிருக்கிறது, எது நம்மளை தடைப்படுத்துகிறது, மொதல் அந்த ஒரு சின்ன கல்லை நகர்த்திட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகலாம். ஒரே அடியா மாற முடியாது இல்லையா? இப்போ ஏழையா இருக்கிறான், அடுத்த நாளே பணக்காரன் ஆக முடியுமா? முடியாது. அப்போ முதல் சிந்திக்கணும், நமக்கு ஏன் ஏழ்மைன்னா நம்ம சரியா உழைக்கல, இல்லை நம்ம உழைப்பு சரியில்லை ஏங்கிற பொழுது எதை நோக்கி போகுது, எந்த தொழில் நமக்கு தெரியும், எங்க நமக்கு உடனே பணம் வரும்ங்கிற மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப் பை ஸ்டெப் சின்ன சின்ன விஷயங்களா போக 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 நாலாவட்டத்துல நீங்க பெரிய பணக்காரன் ஆவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி தான் வாழ்க்கையிலும் நம்மை பற்றி தெரிவது என்பது இதுவரை மற்றவர்கள் சொல்லி நீங்கள் உங்களை தெரிந்து வைத்திருக்கிறீர்கள். நான் சொல்வது அதுவல்ல. 3YK நீங்களே உங்களை காண வேண்டும், நீங்களே உங்களை உணர வேண்டும். அதான் திருமூலர் சொல்வார், தன்னை தான் அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான் இல்லையா? அப்போ உங்களை உணர்வதற்கு உண்மையான ஒரு வழிகாட்டுதல் வேணும். அதுதான் 3YK. 3YK மூன்று நிலையில், ஒன்று தன்னை உணரவும், இரண்டாவது இந்த சமூக உலக வாழ்வை உணரவும், மூன்றாவது படைப்பு நிலைகளை தெரியவும் வழிகாட்டுகிறது. அதில் நீங்க கேட்ட கேள்வி முதல் பாயிண்ட், தன்னை உணர்வது இல்லையா? அதுக்கு 3YK தான் கை கொடுக்க முடியும். எனவே இன்னையிலிருந்து 3YKயை பின்பற்றி வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள். வாழ்வோம் வாழ்வோம்.
வாழ்வோம்.